Sound ஏத்து தேவா வராரு! இன்று மாலை ஆறு மணிக்கு ரஜினி ரசிகர்கள் காத்திருந்த அந்த First Single பறக்குது பாஸ். ஆனா அதுக்கு முன்னாடி மேடையில் எம்ஐசி ஏத்து நின்றவர் யார் தெரியுமா? தாளம் பேயானால் நாடு வளைக்கும் டிஆர் அவர்கள்தான். எஸ், லைவ் ஸ்டேஜ்லே ரஜினிக்காக மேஸ் இன்ட்ரோக்கு அடுத்த டிஆர் அவர்களே, அதுவும் ரைம்ல. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்று நம்ம பார்க்க போறது சவுண்டை ஏத்து தேவா வராரு T Rajender voice stage performance Coolie first single என்பதை பற்றி பார்க்க போறோம். இன்று மாலை ஆறு மணிக்கு கூலி படம் First Single வெளியாகுதுன்னு சூப்பர் கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அந்த அப்டேட்கே இண்டஸ்ட்ரி அதிர்ந்து போச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி நடந்த மேஸ் ஸ்டேஜ் ஷோ தான் இப்போ வைரல். புரட்சிகர இயக்குனர் LokeshKanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth மீண்டும் ஒரு பாஷா ஸ்டைல்டு இன்ட்ரோட சொல்ல போறார்னு ஆல்ரெடி ஃபேன் பேஸ் வெடிக்குது. இப்போ இந்த சாங் ரிலீஸ்க்கு முன்னாடி நடந்த ப்ரொமோஷனல் இவெண்ட்ல அதிக அதிர்ச்சியா வந்தவர் none other than Mister T Rajender. ஐஎம்சிஐ பிடிச்ச டிஆர் சார் லைவ் பர்ஃபார்மன்ஸ்ல சினிமாவும் ரஜினியும் கலக்கக்கூடிய சக்தியால் தான் இந்த கூலிக்கு கூல் இருக்கணும் அப்படின்னு ஃபுல் ரைம்ல போயட்ரி பண்ணி நம்ம டிஆர் ஸ்டைல்லையே ஏத்திட்டாரு. சொல்லப்போனா டிஆர் வராரு, வேர்ஸ் வருது, ரஜினி வராரு, தியேட்டர் வெடிக்குது மாதிரி ஒரு ஃபீல். பிஜிஎம் பேக்ரவுண்ட்ல already song sample a retro குது பீட் லீக் ஆயிருக்கு. ஃபேன் தியரிஸ்ல பாஷா வைப்ஸ் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இது ரஜினி ரசிகர்களுக்கான மாஸ் ரீஎன்ட்ரி செலிப்ரேஷன் மாதிரி தான். இன்றைக்கு மாலை ஆறு மணிக்கு அந்த First Single வெளியாகுது. யூடியூப் ட்ரெண்ட்ல போயிடும் தான் பாஸ். ஆனா டிஆர் சார் ஓட ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லும்போது அது ரஜினி பட மேடையா இல்ல, வெரி செலிப்ரேஷன் மையமா இருந்தது. இது PrimeBusterNews. Rajini intro K sound ஏத்து தேவா வராரு. கூலி சாங்க்கு கவுண்ட் டவுன் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா நீங்க தான் நம்ம future fan of super star.